ஒரு அழகான காட்டில் ஒரு குட்டி கரடியும் ஒரு குட்டிப் பெண்ணும் வாழ்ந்தனர். அவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் வானத்திலிருந்து பனித்துளிகள் கொட்டத் தொடங்கியது. காடு முழுவதும் வெள்ளை போர்வை போர்த்தியது போல் பனி காட்சியளித்தது. குட்டி கரடியும் குட்டிப் பெண்ணும் ஜன்னலுக்கு அருகில் உற்சாகமாக அமர்ந்து வெளியே இருந்த பனி மழையை ரசித்தனர். திடீரென்று குட்டிப் பெண்ணுக்கு ஒரு யோசனை வந்தது. நாம பனிச்சறுக்கு விளையாடப் போகலாமா என்று கேட்டாள். குட்டி கரடி கொஞ்சம் கவலையுடன் புருவம் சுழித்து, ஓ, பனிச்சறுக்கா? பனியில் சறுக்குவது மிகவும் கடினம் அல்லவா என்றது. குட்டிப் பெண் நம்பிக்கையுடன் சொன்னாள், கவலைப்படாதே, நாம் ஒன்றாக சேர்ந்து செய்தால் நிச்சயமாக ஒரு அழகான சறுக்கு பாதையை உருவாக்கலாம். எனவே குட்டி கரடியும் குட்டிப் பெண்ணும் தங்கள் அழகான தொப்பிகளையும் மேலங்கிகளையும் அணிந்து பனி நிறைந்த இடத்திற்கு வந்தனர். குட்டிப் பெண் முதலில் பனியில் சறுக்கு பாதையின் வடிவத்தை ஒரு குச்சியால் வரைந்தாள். பின்னர் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பனியை குவிக்க ஆரம்பித்தனர். முதலில் குட்டி கரடி இன்னும் கொஞ்சம் தயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் குட்டிப் பெண் மிகவும் கடினமாகவும் தீவிரமாகவும் வேலை செய்வதை பார்த்ததும் அவனும் சேர்ந்து கொண்டான். அவர்கள் பனியை சுமந்து செல்வதில் மும்முரமாக இருந்தனர். நீண்ட நேர முயற்சிக்குப் பிறகு ஒரு வெள்ளை பனிச்சறுக்கு பாதை இறுதியாக தயாரானது. குட்டி கரடியும் குட்டிப் பெண்ணும் தங்கள் சறுக்கு பாதையின் உச்சிக்கு ஏறி சறுக்கி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். அவர்கள் மிகவும் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்த போது தூரத்திலிருந்து ஒரு சலசலப்பு வந்தது. காட்டில் இருந்த பல சிறிய நண்பர்கள் அவர்களின் பனி சறுக்கும் இடத்திற்கு வந்தனர். அனைவரும் இந்த அழகான பனிச்சறுக்கு பாதையில் விளையாட விரும்பினர். அனைவரும் முண்டியடித்துக் கொண்டு முதலில் சறுக்கு பாதையில் விளையாட விரும்பினர். இந்த நேரத்தில் குட்டிப் பெண் எழுந்து உரத்த குரலில் சொன்னாள், நாம் இப்போது நாம் வரிசையில் நின்று ஒருவர் ஒருவராக விளையாடுவோம். குட்டிப் பெண் சொன்னதைக் கேட்டதும் எல்லா சிறிய விலங்குகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையில் நின்றன. சிறிய விலங்குகள் ஒழுங்காக சறுக்கு பாதையில் சறுக்கிச் அனைவரும் சந்தோஷமாயிருந்தார்கள். சரி, கதை முடிந்தது செல்லமே. வாழ்க்கையில் நாம் நட்பையும் மகிழ்ச்சியையும் பெற பகிர்ந்து கொண்டு விதிகளை பின்பற்ற வேண்டும்.